ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வருகிற வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி தொடங்குகிறது. அன்றைய நாள் நம்ம முக்கியமான விரதங்களை கடைபிடித்து சிவபெருமான அன்றைய நாள் முழுவதும் மறுநாள் வரை நம்ம வழிபட்டு கொண்டிருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆசைகள் நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறது ஐதீகம். அதாவது நம்மளுடைய ஆன்மா மேன்மையடையும். அதுபோல் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்களும் துயரங்களும் நமக்கு படிப்படியாக சரியாகும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அந்த வகையில் சிவராத்திரி என்று பார்த்தீங்கன்னா நம்ம முறைப்படி விரதங்களை கடைபிடித்து வந்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் சிவபெருமான் நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றுவார் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் அனைவருமே சிவராத்திரி என்று செய்ய வேண்டிய முக்கிய காரியங்களையும் விரத முறைகளையும் தெரிந்து கொண்டு அன்றைய நாள் இதை பின்பற்றி வந்தாலே நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் உள்ள பதிவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். சிவராத்திரி என்று செய்ய வேண்டியதை கட்டாயம் தெரிந்து கொண்டு முறைப்படி அந்த விரத முறையை இருந்து இறைவனுடைய ஈசன் சிவபெருமானுடைய அருளை பெற்று நலமுடன் வாழ்வீர்கள். அதனால் பதிவை முழுவதுமாக தொடர்ச்சியாக பாருங்கள். முதல் முறையாக நம்ம சேனலுக்கு வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதாவது முதல் நாளன்று மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஒருவேளை உணவு உண்டு சுகபோகங்களை தவிர்த்து மனதார சிவபெருமானை நினைத்து வழிபட வேண்டும். முதல் விஷயம் அப்படிங்கிறது இதுதான். முதல் நாளன்று அதாவது உடம்புக்கு முடியாதவங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அவர்கள் இவ்வாறான விரத முறைகளை தான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நல்லா சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக இருக்கிறவங்க இந்த மாதிரியான வேண்டுதல்கள் செய்யலாம். உடம்பு சுகமற்று இருப்பவர்கள் இதை செய்ய வேண்டாம். அதாவது ஒருவேளை உணவு எடுத்துக்கொண்டு அன்றைய நாள் முழுவதும் சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு ஈசனுடைய அன்றைய அந்த இறைசக்தி அப்படிங்கிறது நமக்கு அதிகமாக இருக்கும். சுகபோகங்கள், அதாவது டெய்லி நம்ம ஒவ்வொரு விஷயங்களை நம்ம நினைத்து கொண்டு அதற்காக சந்தோஷப்பட்டு கொண்டு அதை அடையணும் அப்படி இப்படின்னு வாழ்ந்து கொண்டு இருப்போம். அன்றைய நாள் சிவராத்திரி அன்று பார்த்தீங்கன்னா இந்த எந்த ஒரு மாய ஆசைகளுக்குமே அடிபணியாமல் ஒரு நாள் ஈசனுக்காக அந்த நாளை நம்ம செலவிடும் பொழுது பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் நமக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அதாவது இந்த சுகபோக ஆசைகள்லாம் நம்ம எப்படி அடைந்தாலும் அதில் கிடைக்கின்ற சந்தோஷத்தை விட சிவபெருமானை நினைக்கும் பொழுதே நமக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள், அமைதியான சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். அதனால் சக்தி நிறைந்த சிவராத்திரி என்று பார்த்தீங்கன்னா நம்ம ஈசனுக்கு செலவிடும் பொழுது ஈசனுடைய அந்த இறைசக்தி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கப்பெற்று அவர் மேல் உள்ள பக்தியை நமக்கு அதிகரிக்கும். அதனால் அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா உடலையும் மனதையும் தூய்மையாக வைத்து கொள்ளுங்கள். எந்த ஒரு இச்சைகளுக்கும் அடிபணிந்து அன்றைய நாளை நீங்கள் செலவிட்டு போயிடாதீங்க. ஈசனுக்காக அன்றைய நாளை செலவிடுங்க, நல்லதே நடக்கும். சிவராத்திரி என்று பார்த்தீங்கன்னா அதிகாலையில் எழுந்து நீராடி சூரிய உதயத்தின் போது காலையில் செய்ய வேண்டிய பூஜைகளை செய்து முடிக்க வேண்டும். அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம அதிகாலையில் எழுந்துடணும். தினமும் எழுவதே சிறப்பு. அதுலேயும் சிவராத்திரியில் எழுந்து பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடும் பொழுது அது இன்னும் நமக்கு பற்பல பலன்களை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதனால் சிவராத்திரி அன்று பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீராடி சூரிய உதயத்தின் போது காலையில் செய்ய வேண்டிய அந்த பூஜைகளை செய்து முடித்து சூரிய நமஸ்காரமும் நம்ம பண்ணி அதற்கப்புறம் நம்ம சிவபெருமானை வழிபட ஆரம்பிக்கணும். அதன் பின்னர் பார்த்திங்கன்னா சிவாலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்யலாம். நம்ம வீடுகளில் சிவலிங்கம் வைத்திருக்கிறோம், இல்லை சிவபெருமானுடைய திருவுருவப் படங்களை வைத்திருக்கிறோம் என்றால் வீடுகளில் நம்ம பூஜைகளை செய்து விளக்கேற்றி வழிபாடுகள் செய்யலாம். இல்லாத பட்சத்தில் பார்த்திங்கன்னா சிவாலயங்களில் உங்களுக்கு அருகில் உள்ள ஆலயங்கள் இல்லை உங்களால் போக முடிந்த ஆலயங்களுக்கு சென்று அங்கே நடக்கின்ற வைபவங்களில் கலந்து கொண்டு சிவபெருமான கண்குளிர தரிசித்து உங்களுடைய அந்த பக்தியானதை செலுத்தி அவரோட ஆசிகளை பெற்று செல்லுங்கள். வீட்டில் பூஜை செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஆலய தரிசனம் முடித்து வீட்டுக்கு வந்தவுடன் அங்கே சிவராத்திரி பூஜைக்குரிய இடத்தை சுத்தம் செய்து மாலை, தோரணங்கள் ஆகியவற்றால் அலங்காரம் செய்ய வேண்டும். வீடுகள்லையுமே என்னால் பூஜை செய்ய முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் உள்ள சிவலிங்கத்திற்கோ இல்லை சிவபெருமானுடைய திருவுருவப் படங்களுக்கோ இவ்வாறான விஷயங்களை நம்ம செய்யலாம். மாலைகள் அணிந்து தோரணம் ஆகியவற்றை அலங்காரம் செய்து நம்ம பூஜைகள் செய்வது மிகவும் நல்லதாக இருக்கும். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா பகலில் நீராடி உச்சிகால பூஜைகளை நம்ம முடித்து விட வேண்டும். அதன் பின்பு ஆலயத்திற்கு சென்று அங்கு நடைபெற வேண்டிய சிவராத்திரி பூஜைக்காக மலர்கள், பழங்கள், இளநீர் முதலியவற்றினால் இயன்றவே தந்து வீடு திரும்ப வேண்டும். இப்படி நம்ம செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா இறைவனோட அருள் நமக்கு கிடைத்து கொண்டே தான் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் நம்ம பக்திகளை செலுத்தி கொண்டு தான் இருக்கணும். இறை நம்பிக்கை அப்படிங்கிறதே முழுமையாக நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு ஆரோக்கியத்தையும் இன்பத்தையும் கொடுப்பதற்காகத்தான். அதனால் அன்றைய நாள் இதெல்லாம் என்னால் முடியலை, எதுவுமே எனக்கு அவ்வளோ வசதி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சிவனை நினைத்து கொண்டே அன்றைய நாளை கடந்து கொண்டாலே போதும். முயன்றவர்கள் இவ்வாறான விஷயங்களை செய்யலாம். அன்றைய நாள் மற்றவர்களுக்கு உணவு வாங்கி கொடுத்து அந்த உணவின் மூலமாக இறைவனோட அருளை பெறலாம். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் வீடுகளில் பூஜை செய்ய முடிந்தவர்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மாலை நேர பூஜைகள் முடித்துவிட்டு ஏற்கனவே தூய்மை செய்து அலங்கரிக்கப்பட்ட இடத்துல ஒரு உயர்ந்த பீடத்தில் சிவலிங்கத்தை வைத்து நான்கு ஜாமங்களிலும் பூஜை செய்யலாம். இந்த நான்கு கால பூஜை அந்தந்த பூஜைக்கேற்றவாறு வஸ்திரம், மலர்கள், மாலை, நெய்வேத்தியங்கள் லிங்கத்திற்கு படைத்து பூஜை செய்ய வேண்டும். சிவபூஜை செய்ய இயலாதவர்கள் சிவாலயங்களில் நடைபெறும் நான்கு கால பூஜைகளில் கலந்து கொண்டு சிவனருள் பெறலாம்.
இப்படி நம்ம சிவபெருமானை வழிபட போகிறோம், அன்றைய நாள் நம்ம கண் விழித்து வழிபடணும் அப்படிங்கிறது மிகவும் முக்கியமானது. அதாவது மார்ச் எட்டாம் தேதி பார்த்திங்கன்னா அன்றைக்கு காலையிலேருந்து நம்ம அடுத்த நாள், அதாவது சனிக்கிழமை மார்ச் ஒன்பதாம் தேதி மாலை வரை நம்ம கண் விழித்து அதற்கப்புறம் தான் நம்ம தூங்க செல்லணும் அப்படிங்கிறது தான் உண்மை. இது முடிந்தவர்கள் மட்டுமே கண் விழிக்க முடியும், இறைவன் மீது அளவு கடந்த அந்த பக்தியை செலுத்த முடியும் அப்படிங்கிறவங்க இதை செயல்படுத்தலாம். உடலை வருத்தி கொண்டு தேவையில்லாத பொழுதுபோக்குகளை நம்ம பார்த்து கொண்டு அன்றைய நாள் நம்ம கண் விழித்து இருக்கணும் அப்படிங்கிற அந்த வேலையில் நம்ம இருக்க வேண்டாம். இறைபக்தி அப்படிங்கிறதே முழு நம்பிக்கையோடு நம்ம செய்கிறது தான். அதனால் என்னால் முடியும் கண் விழித்து அன்றைய நாள் முழுவதுமே சிவபெருமானை பற்றின சிந்தையில் இருக்க முடியும்னா நம்ம இதை மேற்கொள்ளலாம். ஏன்னா அன்றைய நாள் பார்த்திங்கன்னா தியானம் பண்ணலாம். தியானம் பண்ணி அப்படியே இறைவனோட சிவபெருமானுடைய அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருக்கலாம். அன்றைய நாள் அந்த தவகோலத்தில் நம்ம இருக்கும் பொழுது இறைவனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் வேறு ஏதோ பொழுதுபோக்கிற்காக நம்ம வேறு நிகழ்ச்சிகள் வேறு ஏதாவது விஷயங்களில் நம்ம ஈடுபட்டு கண் விழித்து இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தவிர்த்து விட வேண்டும். இறைநிலையிலே முழுவதுமாக இருக்கலாம் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் அந்த கண் விழித்து சிவபெருமானை நினைத்து வழிபாடுகளை செய்யலாம். எதை கடமைக்குன்னு நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத தவிர்த்து அன்றைய நாள் முழுவதுமே இறைபக்தியில் நம்ம சூழ்ந்து இருக்கணும். சிவராத்திரி அன்று பார்த்திங்கன்னா அன்று இரவு முழுவதுமே சிவபுராண உபயாசம் ஒரு சில கோவில்களில் நடைபெறும். அதை கேட்கலாம். அல்லது வீட்டிலேயே தேவாரம், திருவாசகம், சிவபுராணம், சிவசோஸ்திரங்கள் முதலியானவற்றை படிப்பதோ அல்லது யாரையாவது படிக்க சொல்லி கேட்பது அப்படிங்கிற இந்த சூழ்நிலையை கூட நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம். இல்லை அமைதியாக ஒரு இடத்துல அமர்ந்து சிவமந்திரங்களை சொல்லியும் தியானிக்கலாம். இவ்வாறு சிவநிலையில் நம்ம இருந்து கொண்டு தான் சிவராத்திரியை கழிக்கணும். அதை தவிர்த்து வேறு வைபவங்களை நம்ம கண்குளிர பார்த்து கொண்டோ இல்லை வேறு ஏதாவது விஷயங்களை ஈடுபட்டு கொண்டு நம்ம ஈடுபடக்கூடாது. அது சிவ அருளை நமக்கு கிடைக்கப்பெற செய்யாது. அதனால் உங்களால் முயன்ற அளவு பார்த்திங்கன்னா சிவபெருமானுடைய அந்த திருமந்திரங்களையும் அவருடைய புராண கதைகளையும் சிவபுராணங்கள் எதுவாக இருந்தாலும் சிவ சிந்தனையில் இருந்து கொண்டு அன்றைய நாள் ஒரு நாள் நம்ம இறைவனை கழித்து விட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது நமக்கு நல்ல நாளாக அமையும். அடுத்து வருகின்ற நாட்களும் நமக்கு நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதுபோல் பார்த்திங்கன்னா நம்ம சிவராத்திரி அன்று செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்திங்கன்னா பகலில் எப்பயுமே தூங்கக்கூடாது சிவராத்திரி அன்று. சிவராத்திரி அன்று பார்த்திங்கன்னா கண் விழிக்க வேண்டும் என்பதற்காக கட்டாயத்திற்காக ஏதோ விளையாட்டுக்களை விளையாண்டு கொண்டோ திரைப்படங்கள் பார்ப்பதோ அப்படிங்கிற அந்த பட்சத்தில் நம்ம இருக்கக்கூடாது. அது நமக்கு முழுமையான இறை ஆற்றலை பெறுவதற்கு உதவாது அப்படிங்கிறதான் ஐதீகம். சிவசிந்தனையில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு அது முழு பலனையும் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். சிவராத்திரி உபவாசம் என்பது நியதி உபவாசம் என்ற சொல்லுக்கு சமீபமாக இருத்தல் என்பது பொருள். ஆகவே உடலாலும் மனதாலும் சிவசிந்தனையில் இருக்க வேண்டும்.
தொலைக்காட்சியில் பக்தி படம், பாடல்கள் போன்ற ஆன்மீக நிகழ்ச்சிகள் என்றாலும் அதனையும் பார்த்தல் கூடாது அப்படின்னு இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் மனதார இறைவனை நினைங்க, மற்ற விஷயங்கப்படி நம்ம அதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இதில் கூறுகின்றனர். ஏன்னா இறைபக்தி அப்படிங்கிறது நாம் செலுத்தும் பொழுது தான் அது நமக்கான அந்த பலனை கொடுக்கும். அதனால் ஒரு தொலைக்காட்சியை பார்ப்பதனாலேயோ நம்மளுக்கு அந்த பக்தி நிலையை நம்ம பெற முடியாது. ஒன்றி கலந்து இறையருளோடு நம்ம மனதார பிரார்த்தனைகள் செய்யும் பொழுது தான் அதற்கான பலனானது கிடைக்கும். பூஜைகளில் நம்ம ஈடுபட்டு அதை நாம் செய்யும் பொழுது தான் அதில் நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். நாம் செஞ்சுருக்கோம், அதனால் நமக்கு ஒரு பலன் கிடைக்கும். இப்போ அடுத்தவர்கள் செய்கிறாங்க, அதை பார்த்துக்கிட்டே இருந்தால் மட்டும் நமக்கு அதனால் பலன் கிடைக்குமா? கிடைக்காது. அதனால் நம்மளால் முடிந்த அளவு சிவ பூஜையை எவ்வாறெல்லாம் செய்ய முடியுமோ அந்த வகையில் செய்து முடிக்க வேணும். கண் விழிக்கணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. அது முடிந்தவர்கள் என்னால் முடியும், சிவ பூஜையில் ஈடுபட முடியும் அப்படிங்கிறவங்க அதை செய்யலாம். முடியாதவர்கள் தங்களை வருத்தி கொண்டு இல்லை வேறு விஷயங்களை ஈடுபடுத்தி கொண்டு பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம திரும்ப சொல்லிக்கிறோம். என்னால் முடியும் அப்படிங்கிறவங்க, சிவபெருமானை பற்றின சிந்தையிலே என்னால் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து மறுநாள் மாலை வரைய கண் விழித்து ஈசனுடைய அருளை பெறலாம். முடியாதவர்கள் பகல்லையாவது சிவபூஜைகளை ஈடுபட்டு சாயந்தரம் நடக்கின்ற வைவு பொங்கலை கலந்து கொண்டு அன்றைய நாளை அப்படி கழித்து கொள்ளலாம். முடியாதவர்கள் இதை செய்யலாம். முடிந்தவர்கள் இதை வேணும்னே நம்ம செய்யாமல் இருக்கக்கூடாது. முடிந்தவர்கள் கட்டாயம் சிவபெருமானின் அருளை பெறுவதற்கும் தாங்களும் சரி தங்களுடைய குடும்பமும் எப்போதுமே நல்லபடியாக வாழ்க்கை முறையை வாழ்ந்து கொண்டு போவதற்கும் இவ்வாறான பூஜைகள் நமக்கு தேவைப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். தவறாமல் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய நமக.